செந்தமிழிலே செப்பமையா என்று சொன்னேன் நான்.
செந்தமிழ், தீந்தமிழ், பைந்தமிழ், கடுந்தமிழ், முத்தமிழ் அத்தனை தமிழும் எமக்கு தெரியும்.
தெரியுமோ?
ஓ தெரியும்.
ஏய்
ம்,
தெரியுமோ என்று கேட்டேன் நான்.
அவ்வளவு லாங் போகாதியா, எனக்கு தெரியாதா? ஓ தெரியும், அவ்வளவுதான். ஓ தெரியும், ஓ தெரியும், ஓ தெரியும். அங்கே பிள்ளை போயிட்டு போயிட்டு
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே
இந்த தேன் வந்து பாயுது காதினிலே,
எங்கள் தந்தையர் நாடென்னும் போதினிலே
சத்து பிறக்குது மூச்சு நிலை என்றார்.
பார்த்தீர்களா? தமிழை பேசும் பொழுதுதான் தனி சக்தி பிறக்க வேண்டும்.
பிறக்க சும்மா தான் அப்புறம் என்ன சின்ன பிள்ளை தடு.
அவன்தான் தமிழன் என்று சொன்னார்கள். ஆமா, எப்படி இதெல்லாம்
ம், படிப்பு
சிறப்பு.
நன்றி.
யாம் அறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழி போல் இனிதாமல் எங்கும் காணோம் என்று அழகாக சொன்னார்.
எத்தனை மொழிகள் இருக்கட்டும் ஐயா,
இருக்கட்டும்யா, இருக்கட்டும்யா.
தமிழ் மொழி ஒரு இனிதான மொழி, எங்கும் இருக்கிறதா?
ஐயா ஐயா ஐயா, அது எப்படி அம்மா அம்மா
இந்த தமிழ்ல பாருங்களே, எத்தனை விதங்களான வார்த்தைகள், சிறப்பு.
எப்படி பேசுறாங்க ஒருத்தாங்க அம்மா. ஐயோ ஐயோ ஐயோ,
இந்த தமிழ்ல மட்டும்தான்,
வித விதமா டிசைன் டிசைனா சொல்லி திட்டுவாங்க. மூணு பாரம்பரியத்தை இழுத்து பேசுறாங்க பாருங்களேன்,
இந்த தமிழ்ல சொல்ல சொல்ல
அப்படி சுகமா இருக்கும் பாத்துக்க. டெக்ஸ்ட் புக்கெல்லாம் அப்படி இருக்கும், படிக்க படிக்க அப்படி மூடாயிரும்.
அவ்வளவு சிறப்புயா. எப்படி இதெல்லாம்
படிப்பு.
சிறப்பு.
நன்றி.
தமிழ் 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 என்று சொன்னாலே
அமிழ்ந்து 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 என்று உரைத்து கொஞ்சம் ஓவராத்தான் போயிட்டோமோ.
தமிழுக்குள்ளே அமிழ்ந்திருக்கிறது, அமிழ்ந்திருக்கு.
ஆமையா ஆமையா.
படித்தேன் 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 என்று சொன்னால்
தேனை காதிலே ஊட்டியது போல்
தேன் போல் தித்திக்கும். என்ன
சும்மா
சும்மா கிடந்தா ஏறிடுவியா?
ஏறுவேன், கிடைக்கிறதில்லை.
கிடைச்சா மட்டும் கிழிச்சு விடுவ,
கிழிஞ்சிரும் தான் ஏறாமையே பத்திரமா வச்சிருக்கேன் நானும்.
பூஜை பண்ணுவே,
தேங்காய் பழம் வாங்கணும், அத்தே ரத்தம் வந்துடும்.
ஒடை போட்டு அதுல சாம்பிராணி புகையை காட்டு.
ஆமாம், கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் போகணும், நெருப்பற்றக்கூடாது. அப்படியே புகையை மட்டும் தள்ளணும்.
இனிமே அதுக்கு மட்டும்தான் லாய்க்கு. நீ
சூப்பராக இருக்க, நீங்கள் செஞ்சு பாருங்க ஒரு தடவை.
ஆமா, எப்படிதெல்லாம்
படிப்பு தான்.
சிறப்பு.
நன்றி.
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுதெழுத்து, உயிர் எழுத்து, பத்து எழுத்துக்களை கொட்டினால்
பன்னிரெண்டு, பதினெட்டு, ஒன்று, இருநூற்றி இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை கொண்ட
இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை வைத்து இந்த தமிழ் மொழியை நாவிலே தானாமாக செய்திருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு தமிழ் மொழி சிறப்பானது என்பதை யாம் அறிவோம், தாங்களும் அறிந்திருக்கின்றீர்கள் என்பதை உணர்ந்தேன் நான். அப்படிப்பட்ட தாங்களை இந்த இடத்திலே சந்திக்க வாய்ப்பினை இறைவன் நமக்கு ஏற்படுத்தி என்ன காரணம்? உங்களோடு யாம் உரையாட வேண்டும், எம்மோடு தாங்கள் உரையாட வேண்டும் என்பது ஒரு காரணமாக உங்களையும் எம்மையும் இந்த மேடை கழித்து உமது புராணம் பெரிதா, எமது புராணம் பெரிதா, உமது இதிகாசம் பெரிதா, எமது இதிகாசம் பெரிதா, இலக்கியம் பெரிதா, எமது இலக்கியம், கவி பெரிதா, எமது கவி பெரிதா, திருக்குறள் பெரிதா, எமது திருக்குறள் உணர்த்துவதற்காக இந்த மேடையிலே உங்களையும்
புராணப்பூ, இதிகாசப்பூ, இலக்கிய பூ, கவிப்பூ, திருக்குறள் பூ. போல போல ஒரு அளவுதான்.
ஏய், மேடையில ஒரு நாரதத்தை நின்று பேசும்போது ரொம்ப நாகரிகம் அவசியம்.
என்ன நாகரிகம்னா பேசிட்டாங்க?
ஏய், அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. இப்ப புரியுதா?
என்ன பேசுனேன்டப்பா?
ஏய், போய் படிச்சோம் அடிச்சு தப்பு. என்ன பேசுற நீ?
முதல்ல இங்க என்ன பேச, எது பேசுறாங்க?
அசிங்கம் பேசுற நீ? அசிங்கம் பேசுற. ஏய், புராணம் பெரிதாக பூனா சூடா பேசிட்டு பொண்ணு நீதான்.
வாங்க இப்ப வாங்க. யார் யாங்க போட சொன்ன?
ஏய், புராணம் பெரிதாக புராணம் பூங்குற.
ஆமா சொன்ன சொன்னேன், சொல்லுவேன்.
ஏ போயா, ஏய் போயா, அடிச்சு போடு.
முடிஞ்சா பேசியா? ஏன் பயந்துட்டு வர்றாங்க?
நான் இங்க பேசிட்டேன். ஒண்ணு மாதிரி ஆட்கள் பேசலாமையா? பேசலாமாங்கிறேன். பூனா ஏன் சொன்ன?
பூனான்னு சொன்னேன், புராண பூன்னு, இலக்கிய பூன்னு, திருக்குறள் பூன்னு.
ஆமா, ஏன் சொன்னேன்னு? ஏய் வா, ஏன் என்ன?
ஏன் கேட்கணும்? நீங்க புராண பூ நினையுமே நான் புராண புத்தகம்னு சொல்ல வந்தேன். புராண பூ நினை இப்படி தள்ளிட்டு இத்தகம் இங்க போயிடுச்சு, இலக்கிய பூ புத்தகம் இங்க போயிடுச்சு, திருக்குறள் பூ புத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு. அப்ப யார் காரணம்?
ஓ, தள்ளி விட்டதுனால இத்தகம் போயிடுச்சோ?
இத்தகம் அங்கிட்டு போயிடுச்சு, பூ இங்க இருந்துக்கிடுச்சு.
மொத்தமா சொல்ல நேரம் புத்தகம்னு.
சொல்றதுக்கு முன்னாடி தள்ளி விட்டு அப்புறம் எப்படி பண்ண முடியும்?
ஆமா ஆமா, அந்த இதுக்கு வந்து
நமக்கு சுருக்கமா நறுக்கு தெரிச்ச மாதிரி இருக்கும். தம்பி உன் பேர் என்ன, உங்க பேர் என்ன, உங்க அப்பன் பேர் என்ன, எதுக்கு வந்தியே முடிச்சுக்கணும். அதை விட்டு விட்டுனா நாங்கள் உரையாடி கொண்டிருக்கின்ற வேளையிலே உலகப்பட்டு இருக்கின்ற ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்த படம் மாதிரி இருக்கிற ஆளும் தூங்குறதுக்கா? சும்மா நார்மலா பேசுங்க.
வேண்டாம் ஐயா.
வேண்டாம்னா விடிய
ஒரு மனிதனுடைய தத்துவத்தை உணர்த்துவது தமிழ் மொழிதானே.
பெரிய தத்துவம் தத்துவம் மயிரை புடுங்கின தத்துவம், நான் பார்க்காத தத்துவம், தத்துவம் போட்டுட்டு குத்துவம் டென்ஷன் ஆகி
என்னையா இது?
அடுப்பாயிடும்.
இதுவரையிலும் நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்டிருந்த தாங்களுடைய நாவால் அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறேன்.
ஆ எது அநாகரியா?
இப்ப என்ன சொன்னேன்?
மயிர் என்று கூறுவது நாகரிகமா?
மயிர்னு தப்பா? அப்புறம் மயிரம் மயிரும் சொல்லாம கயிறுனா சொல்லுவாங்க. என்ன பேச்சா இருக்கு?
ஏ, அதை ரோமம் என்று கூறியிருக்கின்றார்கள், அதை கூந்தல் என்று கூறியிருக்கின்றார்கள், அதை போய் மயிர் என்று அநாகரிகப்படுத்துகிறீரே, எந்த வகையில நியாயம் என்று கூறுவீர்கள்?
இதுக்காக முடிவெற்ற கடையில போய் உட்கார்ந்துக்கிட்டு என் கூந்தலை சீர் செய்யுங்கள், என் ரோமத்தை ஒழுங்குபடுத்துங்கள் சொல்லுவாங்க. மயத்தை வெட்டி விடுறான்னா வெட்டிட்டு போறேன். பள்ளிக்கூடத்துல நமக்கு ஆகாத ஒரே ஆள் தமிழ் வாத்தியார் தான். ஐயா கொய்யான்னு நம்மளை கொல்லுவேன். அந்த ஆளு கல் எடுத்துட்டு என் மண்டையை புலந்திருக்கேன். அதே மாதிரி கல் எடுத்து மண்டையை ரெண்டா புலந்து விட்டுருவேன். ஞாபகத்தை வச்சு பேசுங்க. எச்சரிக்கை
கல் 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 என்றால் என்ன அர்த்தம்? படி படி என்றுள்ள அர்த்தம். தாங்கள் ஆசான் என்ன உணர்த்தி இருக்கிறார் தெரியுமா?
கொட்டையில் அடிக்க சொல்லியா?
அதல்ல, கல்லாமை உலகிலே யாரும் இருக்கக்கூடாது என்பதை உணர்த்தி இருக்கிறார்.
ஆ ஆ ஆ
தாங்கள் ஆசான் தாங்களை கற்க சொல்லியிருக்கிறார் ஐயா.
ஆமா, போட்டுக்கிட்டு நக்க சொல்லியிருக்காரு. நக்கத்தான்
நக்க சொன்னான் என்று சொன்னோனே எனக்கு அக்கி நல்லாதிரை மட்டுமே நினைவுட்டுகிறது. அவர்தான் ஆடும்பொழுது குள்ளனம் கடலில் கீழே விழுந்தது. நாவால் நக்கி எடுத்தானே நக்கி நடராஜ் என்று பேர் வருவதற்கு காரணமாக இருந்தது ஐயா.
நடராஜன் அக்கனா நாகராஜன் அக்கனா நமக்கு என்ன?
நாகராஜன் நாகராஜன் சொன்னோனே எனக்கு சிவனுடைய கழுத்திலே கிடக்கூடிய பாம்பு மட்டும் தான் எனக்கு நினைவூட்டுகிற இந்த இடத்திலே.
ம், இப்போ பாம்பு அப்புறம் முடிச்சுக்கிட்டு
ஓ என்று சொன்னோனே ஓம் என்ற பிரணவந்தத்தை ஓ என்ற இடத்தை இந்த நாதங்களோடு சேர்த்தது மட்டும் தான் இந்த இடத்திலே நினைவூட்டுகிறது எமக்கு.
என்ன டைலாக் இல்லை, ஆக்ஷன் மட்டும்தான்.
இந்த பள்ளி பார்த்தோனே எனக்கு கர்ணனை பற்றி நினைவூட்டுகிறது. அதோ அன்னட்சத்திரம் இருக்கிற கர்ணன் விரலை காட்டினானே என்பது மட்டும் தான் எனக்கு நினைவூட்டுகிற இந்த இடத்திலே.
தம்பி பெருமாள், நான் ஒரு டைப்பான ஆள், பட்டுன்னு அடிச்சு விடுவேன்.
என்ன அதுக்கு என்னப்ப? அடி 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 என்று சொன்னோனே எனக்கு திருவள்ளுவரை மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஏன்
அவர் தான் ஒன்னே முக்கால் அடி எழுதுகிறார். அகர முதல் எழுத்தெல்லாம்
திருவள்ளுவருக்கு ஒன்னே முக்கால் அடி இருந்துச்சா? அவர் போய் பிடிச்சி பார்த்தாரு. அவன் அரை அடி வச்சுக்கிட்டு ஆள் கிடைக்காம அலைகிறாங்க.
அரையடி அரையடி சொன்னோனே எனக்கு லட்சுமணனை மட்டும் நினைவூட்டுகிறது.
அவனுக்கு அவ்வளோதான். அதே
அவர் தான் சீதை வனத்திலே விட்டு வருவது அது கோட்டை கோட்டால் அடியெடுத்து வைக்க கூடாது என்பதற்காக. அதை மீறினால் ராவணேஸ்வரன் சீதையை சிறையெடுத்து செல்கிறான்.
போடு போடு.
ராமரை தேடி போன லட்சுமணனும் ராமரும் திரும்பி வந்த வாழ்க்கையில் சீதையை காணவில்லை. ராமர் கேட்கிறார், லட்சுமணா சீதை எங்கேயடா எங்கேயடா சீதை என்று கேட்கிறார்.
என்ன அழுகிறாப்ல? சரி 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 டீ வேண்டாம் சொல்லுவா. சரி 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 பிஸ்கெட்.
தேடுகிறார், எங்கும் காணவில்லை. ஆனால் ஆஞ்சநேயர் தான் சீதை சீதை இருக்கும் இடத்தை கண்டவன் யார் என்ற ஆஞ்சநேயன் போனார்.
சரி சரி.
ராவணன் அழித்தார், சீதை மீட்டி வந்தார். பதினான்கு ஆண்டு காலம் கழித்து அயோத்தியிலே போய் ராமருக்கு பட்டாபிஷேகம் அங்கே தயார் செத்து போயிட்டான்.
ஓ சரி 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 சரி. அது இந்த மூலம் வெளியே வந்துட்டாலே அப்படி பேச சொல்லுவாங்க.
அது ஆரம்ப கட்டமா இருந்துச்சுன்னா கருணக்கிழங்கு லேகியத்துல சரி பண்ணிடலாம். கொஞ்சம் முத்திருச்சுன்னா துத்தி இலை இருக்குல்ல, துத்தி இலை, அதை விளக்க நிலை லேசாக வதக்கிட்டு இளம் சூடா அப்படி பொறுக்கிற அளவுக்கு சூடா வெள்ளை துணியில பாலிஸ்டர் போடக்கூடாது, குண்டியை கிழிச்சு விட்டுரும். நூல் துணி இருக்குல்ல, ரேஷன் கடை வெட்டி மாதிரி இருக்கும், அது அதில் நல்லா வச்சு அப்படியே கோமணத்துக்கு இறுக்கி கட்டிட்டோம்னா உள்ளுக்கு ஓடிடும். கொஞ்சம் பல்ல கடிச்சிக்கிட்டா அவ்வளோ உட்காந்துருச்சாமி, அவ்வளோதான். இங்கே வேட்டியை கலட்டாமல் விட மாட்டேன் எனக்கு. அப்பா உள்ள போயிடுச்சா, லேசா ஒரு ஆட்டாட்டுக்கு போயிடுச்சு. அதே குண்டி தெரிச்சு போக முடியாதுல. ஏன் ஏன் டீ சாப்பிடலாம்?
எனக்கு அக்கினி உமானை மட்டுமே நினைவுட்டுள்ளது. ஏனென்றால் பழனிக்கு திரு ஆவினன்குடி என்று பேர். ஏன் திரு ஆவினன்குடி என்று பேர்? திரு என்றால் மகாலட்சுமி, ஆ என்றால் பசு, இனன் என்றால் சூரியன், குய் என்றால் பூமாதேவி, டி என்றால் அக்கினி பகவான். ஐவரும் குடிகொண்ட இடமே திரு ஆவினன்குடி. முருகப்பெருமான் பழத்திற்கு கோபித்துக் கொண்டார் பழம் நீ. அப்ப டி என்றாலே எனக்கு அக்கினி பகவான். ஆத்தாடி உங்களுக்கு நிக்கிற பாருங்கப்பா.
பட்ட இடத்துலயே படுதே.
கும்பகர்ணனை மட்டுமே நினைவுட்டது. அவன் தான் ஆறு மாதம்.
உட்கார்ந்தா வசனம், எந்திரிச்சா வசனம், படுத்தா வசனம். இதை கேட்க ஒரு நாதி இல்லையா கடவுளே?
கடவுள் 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 என்று சொல்லிப்பார். நமக்குள் கடவுள் இருப்பதை உணர்வோம். கடவுள் என்றாலே எனக்கு மனிதர்களை மட்டும் தான் நினைக்க தோன்றுகிறது. மனிதருள் மனிதர் உண்டு, மனிதர் தெய்வம் உண்டு, மனிதர் மிருகம் உண்டு, மனிதருள் மாணிக்கம் என்று சொன்னாரே. அப்ப கடவுள் என்றால் எனக்கு மனிதர்களை மட்டும்தான் நினைக்க தோன்றுகிறது.
ஐயோ ஐயா,
ஐயோ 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 என்ற வார்த்தை யாருமே பயன்படுத்தக்கூடாது. எமனுடைய அருகிலே இருக்கிறார். ஐயோ என்ற வார்த்தையை யாருமே பயன்படுத்தக்கூடாது. எந்த இன்னல் வந்தாலும், எந்த இடைஞ்சல் வந்தாலும், எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த கவலை வந்தாலும், எந்த வேதனை வந்தாலும், எந்த துன்பங்கள் வந்தாலும் யாருடைய நாவிலிருந்தும் ஐயோ என்ற வார்த்தையை பயன்படுத்தவே கூடாது என்று இந்த மேடையிலே கூறி நான் அமர்கிறேன்.
அமரடி
யாருடைய வாய் நாவிலிருந்தும் ஐயோ என்ற வார்த்தையை சொல்லக்கூடாது என்று சொல்லி அமர்கிறேன், அமர்கிறேன், அமர்கிறேன்.
அமரு அமரு. உன் குண்டியை கிளிக்க ஏற்பாடு வரனா என் குண்டியை கிளிக்க தெரிஞ்சு ஐயா அந்நேரம் தெரியல சாமி,
ஏப்பா
நெஞ்சு வலிக்குது.
நெஞ்சு நெஞ்சு என்று சொன்னேன். மகாவிஷ்ணு மகாலட்சுமியை நெஞ்சில அடக்கின.
ஆமா, குஞ்சு அடக்குனேன்
குஞ்சு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார்களே. கோழி நினைக்கமாம், உன் குஞ்சு பெரிதா என் குஞ்சு பெரிதா? எந்த குஞ்சா இருந்தாலும் இறை ஊட்டுவோம் என்று நினைக்குமா?
ஐயா. உன் குஞ்சு பெருசா என் குஞ்சு பெருசா டேப்பு வச்சு அளக்கிற நேரமா அது. அது பணிக்கு எங்க கிடக்குன்னே தெரியாம கிடக்கு.
கோழி குஞ்சு கிடையாது.
என்ன என்ன வண்டி? பிரம்மனுக்கு அன்ன வாகன வண்டி, மகாவிஷ்ணு கருண வாகன வண்டி, சிவனுக்கு காளை வாகன வண்டி, முருகனுக்கு மயில் வாகன வண்டி, விநாயகப் பெருமானுக்கு மூசிய வாகன வண்டி, ஆதிபராசக்தியில் சிங்க வாகனம்.
மயில் வாகனம், ரயில் வாகனம், எந்த வாகனமா இருந்தாலும் உட்கார்ந்து ஓட்ட குண்டி வேணும் இல்லையா?
குண்டி குண்டி என்று சொன்ன ஒரு தெய்வம் மனிதனை நோக்கி மிருகமாக வந்ததா? ஆனால் மனிதனை பார்த்து மிருகம் பூமியை துளைத்துக் கொண்டு உள்ளே போனது. மனிதன் வாழை பிடித்தான். குண்டி பகுதி வெளியிலே நின்றது. குண்டியையே வணங்காக வைத்து வணங்குகிறார்களே.
ஆமா, குண்டிக்கு குங்குமம் பூச்சி வச்சு கும்பிடுறாங்க. குன்று இருக்கு விடமெல்லாம் குமரடு.
குண்டிருக்கும் இடமெல்லாம்
குண்டி இருக்கிறோம் இல்லையா? குன்று இருக்கு, குன்று குண்டி இல்லை.
குண்டிருக்கும் இடமெல்லாம் குமர், குன்றிருக்கும் இடமெல்லாம் குமர், குண்டிருக்கும் இடமெல்லாம் குமர்.
குமரன் குண்டி இருக்கும் இல்லையா?
ஆகா காத்து, காத்திலே பத்து வை காற்று, பிராணன் அபானன் வியானம் உதான் சுமானன் நாகன் கிரீகன் கூர்மன் தேவத்தை நன்னி பத்து வை காற்று, காத்துக்கு பெருமை
போதும், அவ்வளோ.
போதும். ஒரு மனிதன் எதை போதும், அதையும் உணவையும் போதும் என்கிறார்.
ஒரு மாதிரி தலையை சுத்திட்டு வருது.
தலையை சுத்தினார் ஒரு நேரம்.
எனக்கு முடியலன்னு சொன்னாய்யா. போய் கொஞ்ச நேரம் ஓய்வு.
என்மை நாரதர், தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி, பாட்டன் மகாவிஷ்ணு.
அதெல்லாம் நோட்டீஸ்லேயே படிச்சுட்டேன். போய் அந்த மரத்தடியில் உட்காந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்க. போ போ. ஐயா ஐயா ஐயா, பேசிக்கிட்டே பெற்றிருப்பா அவ்வளோ இருக்கு.
ஒன்றும் பண்ண முடியல.
பேச வேண்டும். ஒரு மனிதனுடைய பேச்சினுடைய திறமை உலகிற்கு கேளு.
ஐயா ஐயா, நீங்க இன்னும் போகலையா ஐயா? நான் தனியா பேசிட்டேன். கோழி குண்டி தின்ன மாதிரி முணு முணு முணுன்னுகிட்டே இருக்குது.
கோழி குண்டி என்றாலே அண்டசம்னா அண்டசத்தை பிரம்மன் உருவாக்கினா முட்டை.
நான் தனியா பேசுறேன், லூசு நான். போங்க.
அடே அப்பா,
எங்க இந்த பிள்ளை அழகானா?
யாரு?
என் ஆளு வருவா.
ஆ
சரி,
ஆ ஆ
அழகேசன் எங்க?
அழகேசன் உள்ளதே இருக்க பார்த்தது மாதிரி இருக்கு.
அழகேசனை பத்தி கூட எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆ
மிருதங்காரங்க
அவரு உள்ளதே இருக்காருல்ல.
எனக்கு இப்ப அவன் மேலதான் டவுட்டா இருக்கு.
என்ன டவுட் உங்களுக்கு?
நான் வெளியில வரும்போது அவன் உள்ள போறேன்,
நானும் பார்த்துட்டேன்.
நான் உள்ள போனோன்னு வெளியே ஓடியாந்துடுறேன்.
ஆ
எதுக்கு இப்போ வந்துட்டிய? எங்க போன?
உள்ள போனேன்.
எதுக்கு?
நீங்க வெளியே நிக்கிறீல்ல,
நான் வெளியே நிக்கிறதுக்கு நீ ஏன் உள்ள போற?
அந்த புள்ள உள்ள இருக்குல்ல.
என்னங்க ஜெயிலர் மாதிரி அந்த என்னது மோப்பம் பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க போலீஸ் நாய் மாதிரி?
என்ன போடுக்கிறிய?
ஏதாவது பட்டி டிங்கரிங் பார்த்துருக்காரான்னு.
வாயை உதுப்பு. நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா சரக்கா
அதான் கிடக்குச்சு. ஒரு ஆளுகிட்ட சொல்லியிருக்கேன், கொண்டுட்டு வருவார்.
முதே நூறுரூவா கூட போட்டு நல்லா இருக்கா குடிக்கப்படாது.
காசு போயிருக்குல்ல.
இந்த வீச்சு வச்சு போ. வேப்பண்ண வாடை அடிக்குது பார்த்தேன்.
ஹலோ, என்னங்க வேப்பன வாடை?
வேப்பண்ண வாடை.
இவன் மேல சந்தேகப்பட்டு தான் அந்த பிள்ளைக்கு அரை லிட்டர் வேப்பெண்ணெய் வாங்கி அதில் ஊற்றி வச்சேன்.
ஹலோ,
இப்போ இவன் வாயில வேப்பெண்ணெய் வாடை அடிக்குதுன்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்? இருங்க, எப்போதுமே நீங்க சுண்ணாம்பு தானுங்க தடவி வைப்பீங்க.
ம், அது முதல்ல சுண்ணாம்பு தடவிட்டு இருந்தேன். அது சமயத்தில் ஏன் வாய் வந்து போகுது, அதுக்காகத்தான் அதை மாற்றினேன்.
சரி, அப்ப ரெண்டு பேருமே இதை வச்சுதான்
அப்கோர்ஸ் ராணி
அப்படின்னா ஆடாம அசையாம
மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடும் தெம்மாங்கு.
போதே பழுதே கொஞ்சம் அமுதே காதில் கேட்டாயும் நீதானே.
உன்னை எண்ணி நான் தான் ஒரு ஊர்கோலம் போனேன்.
தன்னந்தனியாக நிற்கும் போனானே
பூ போட்ட சோலையிலே பொன்னான மாலையிலே நீ வந்த வேலையிலே மயிலே தூங்காம உன்னை எண்ணி துடிச்சானே இந்த மாமா.
உலகு மலை காத்தில் ஒரு
பாட்டு கேட்குதா என் பைங்கிளி?
மறந்தானே நினைக்கல மாமா,
ராணி ராணி என் ராணி,
மனசோ மனசோ
நிறைஞ்சது மாமா.
நிலத்து தவித்தேனே நான் தானே.
சொல்லிவிட்ட காத்து தெற்கு காத்தோட சேர்த்து
தூதுவிட்ட ராசா மனத்தோடு மாற மாட்டேன்.
ஊரென்ன சொன்னாலும் உலகென்ன சொன்னாலும் உன் பேரை சொல்லி நிற்பேன் ராணி.
தூங்காம இந்த கனி துடுத்தா இது ஒன்றும் ஆஹா
உனக்கு என்னையா பிரச்சனை? கோவப்பட்ட ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு? நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நீ இருந்தா தானே நான் நல்லா இருப்பேன்.
உங்க உயரத்துக்கு என்னால எக்கி பார்க்க முடியல வேற.
நான் குனிஞ்சுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
அது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் தானே.
நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா?
நீ சாப்பிடாம நான் என்னைக்கு சாப்பிட்டுருக்கேன்?
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு தாண்டி பிடிச்சிருக்கு.
நீ எப்ப வந்தீங்க?
நான் எப்பயா வந்தேன்?
அப்ப இருந்து மோந்து மோந்து பாத்துக்கிட்டு இன்னும் போகலையா நீனு?
இந்த கனியை என் கையில கொடுக்கும் போது நான் வந்து தெரியலையா?
நீ இத தலையில தேய்ச்சிக்கிட்டு குடிச்சிட்டு படு.
அப்ப நீ யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
ரொம்ப
இல்லையே.
என்னத்த தேடிக்கிட்டு இருக்க?
ஏவா, இந்த கனியை கொடுத்து என்ன கனியை என்னடி திடீர்னு லூஸ் மாதிரி?
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னைக்கு தாங்க நான் வெக்கமே படுறேன்.
அது சரி விடு. என்ன என்ன புதுசா புருஷன்கிட்ட போய் என்ன வைக்க?
ஐயோ, உங்க மேல ரொம்ப ஆசைப்படுறேன்.
நானும் தான் படுறேன்.
நீ எப்ப வந்து தொலைஞ்ச? போய் தொலைய, என் கூடவே நிக்கிற.
துளையவா? அப்ப ஏன் பேசா? யார்கிட்ட பேசா?
பாருங்க எப்படி நிப்பாட்டி இருக்காப்லன்னு. என்னமோ சின்னது பெருசுன்னு வந்தா இருந்து பேசிக்கிட்டு.
பைத்தியம்.
அதுதான் முக்கியம்.
இது யாரு வேணாலும் நிப்பாட்டலாம். அப்படி பைத்தியம்
ஆமா, உன்னால முடியுமாக்கா?
நிப்பாட்டுறது நிப்பாட்டலாம்.
ம்,
ஒண்ணு தலைவா இங்க வாங்க. நீங்க
அவர் அடிச்சு போடுவாரு, கோவமா பேசுவாரு. சொன்ன அவர்கிட்ட போய் வம்பிழுக்காதீங்க.
இங்க நினைச்சா நனைஞ்சுவாங்க, இடம் நனைஞ்சுவோம். இங்க பிரம்மச்சாரி மாதிரி நடந்துக்கணும், செபிலிஸ்ட் மாதிரி நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு. கிட்ட வந்தா தர்ரு புருங்கிறாரு வேற.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வச்சுக்கலாமா மாமா? அத்தை மடன மறந்தாச்சா பறந்தாச்சா? வேணாமா சாமி வேணாமா.
இந்த பொண்ணு உங்களுக்கு வேண்டாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி படிச்சு வேண்டாம்.
என்னை ஆடிப்பாடி வரவேற்ற நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும். எனது வாழ்த்துக்கள் குறித்தாக எல்லா ஏய் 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 ஏய்
பாவடை அவுத்து விடு.
ஏய் எடுவட்டவனே.
போய் அங்க பாவடை எவ்வளவு அவுத்து விட்டுறா. போய் அங்க.
அவருடைய அவசரத்தை தாண்டி விடணும்.
ஆமா, நீ இப்படி கிழிச்ச போ.
ஏன் இல்லைன்னா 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 முடியாதா?
இப்ப அந்த ஐடியா அவன் கேட்டாங்க.
நீ மனுஷன்.
சரி, என்னாச்சு? கலண்டுருச்சா? நம்ம ராசி கைப்பட்டா கலண்டுக்கிறது.
சொன்னாரு. முந்தா நாள் வந்து கொத்தமல்லி அண்ணன் கூட்டு வந்தாரு. இன்னைக்கு முத்துராம் வந்திருக்காங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு வருவேன் அப்படின்னாரு.
ஹலோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நெஞ்சாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு தாகம் இதுவும் அதிசயமாகி வருது, எனது தாகம் விளைய அடிமையான மனது. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நெஞ்சாடும் தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்ததே அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காதல் கண்ணில், நன்றி சொல்லியே என்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையில். இசை பார்க்கும் மேடையில் என்னை யாழும் தேவியே, எந்த நாடு மேன்மையில் என்னை ஏற்றும் ஏனியே, எண்ணம் நீ வண்ணம் நீ வீடு நீ எங்கும் நீ வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளம் தான். நீ நீ எந்த நெஞ்சோடு நெஞ்சாடும் தோரணம். நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் பாறை தந்த தேவி, நாளும் என்னையே வாழ வைக்கவே ஆசை வந்ததே நீ. வீணை தன்னையே கையில் ஏந்திடும் ஞானவல்லியே நீ, வெள்ளை தாமரை பூவில் மேவியே ஞான செல்வியே நீ. எந்த மீறும் உந்தன் பாத பூஜையில் இந்த ஜீவன் கூடும் உந்தன் நாத வேள்வியில் அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா நீதான் தெய்வம் நீதான் செல்வம் நீ நீ எந்த நெஞ்சோடு என்றாடும் தோரணம்.
சரி அத்தாச்சி எனக்கு உனக்கு இல்லை, புரியுதா?
நீங்கள் ரொம்ப அழகா இருக்கு. நான் அவர் கூட போயிடட்டுமா?
நான் மரத்துல தொங்கட்டுமா?
கயிறு நான் எடுத்துட்டு வரட்டுமா?
கேட்டா குடும்பமா சேர்ந்து க்ளோஸ் பண்ண முடியல.
சொந்தக்காரங்களுக்கு சொல்லி விடட்டுமா?
நான் பேயா வந்து பிடிக்கட்டுமா? பாஸ் எங்க பண்ணியே பாஸ், லுக் அங்க இருக்கணும், இங்க இருக்கப்படாது. ஓகே,
நீ கொஞ்சம் தள்ளி நில்லையா, அழகா இருக்க.
தள்ளி தள்ளிட்டு நிக்கவா, நின்றுட்டு தள்ளவா?
நீ ஒன்னும் புடுங்க வேணாம், போய் என்கிட்ட.
சரி வேணாமா.
யார் இவர்?
வாழ்க பல்லாண்டு.
நாரதர்
ரொம்ப வணக்கமா.
எதற்காக வந்திருக்கிறார்?
ஆசி வழங்க. ம் ம் ம்
ம் வருக வருகவே வணக்கங்களே,
வருக வருகவே வணக்கங்களே,
வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே,
வள்ளியனை வாழ்த்துக்களே.
உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்று
வருக வருகவே வணக்கங்களே.
சுத்துவோம். ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்,
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர்,
இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர், நான் முகன் மகனாக வலம் வந்தவர்,
நான் முகன் மகனாக வந்தவர்,
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்,
இங்கு நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தார்,
மாநில தன்னை காக்க அவதாரம் தந்தார்.
மதியால் விதியை மாற்றியமைத்த தங்கள் வருக வருகவே.
வணக்கங்களே.
திருமுருகன் குடிக்கொண்ட திணை புனத்திலே திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே.
திருமுருகன் குடிகொண்ட திணை புலத்திலே
திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே. உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும்,
உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கு உருவாகட்டும்.
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பணியட்டும்,
இங்கு உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பணியட்டும்.
ஆசிகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்.
ஆசிகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்.
அறியாத தெரியாத சபையேற வைத்த நீங்கள் வருக வருகவே. நல்லாசைகளை கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி.
வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன். மாதக்கிதம் கவி வணக்கி தலைவனுக்கும் குருநாதற்கு நீதோர் ஆசாரம். முன்பின் நீந்தற்கு போது வாசகம். பொய்க்கு பொய், கோளுக்கு கோள், அறிவுடார் கிரட்டி அறிவுடையோர் செய்யும் ஆண்மை என்று சொல்லியிருக்கின்றார்கள். மந்திரமும் தேவும் மருந்தும் குருவருளும் சந்திரமும் ஞானம் தருமுறையும் மேதினை உண்டு என்பார்க்கு உண்டு, இல்லை என்பார்க்கு இல்லை என்ப கிணங்க வணங்குவதற்கு ஒரு வாழ்த்து என்றாலே பக்குவம் தவறாத பதமான வாழ்த்து ஒப்புதல் நீ வாழ்கவே.
அம்மா ஒப்புடனே வாழவே.
குறிஞ்சி நிலம் போற்றும் குலமகளே, இந்த குலத்தில் நலம் போற்றும் குலமகளே.